தகடு நல்லபடியா பத்திரமா வச்சுக்கிட்டு.
வைங்க வைங்க வைங்க, பரவாயில்ல. யாரும் எதுவும் எடுக்க கூடாது.
காசை வச்சிடலாமா?
காசு அங்கேயே வச்சிருவா.
காசை அதிலே வச்சிருங்க.
காசு எதுலயே வச்சிருவா.
சிவன் கிட்ட யாரும் போக கூடாது.
இனிமேல் என்ன பாஷையில பேசுறீங்க?
ம்.
அது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து.
தம்பி காசு தந்தாலும்
போங்க போங்க, வலி வலின்னு சொல்லிட்டு போங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வளர்த்தியா இருக்கிறவங்க பின்னாடி போக கூடாது.
தெரியாது. ஆமா, இப்ப நமக்கு தெரியும்.
நவரத்னம் அப்படின்னா எல்லாம் சேர்ந்தா தான் நவரத்னம். தனித்தனியா போனா அது
இப்போ கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க, நான் அங்கிட்டு போய்க்கிறேன். எனக்கு குட்டையா இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் அப்புறம் தெரிய மாட்டேங்குது.
சேர்ந்ததுதான் நவரத்னம்.
அக்கா கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
இது கம்மிதான். அது நம்ம நம்ம வாங்கினது ஒரிஜினல். நம்ம வாங்கினது ஒரிஜினல்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
காசு இந்த காசு தராங்களா? சொல்ல மாட்டாங்க. சாமி, இந்த காசெல்லாம்.
நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோலழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க. வேதம் கொடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பைங்கழல்கள் பொய்ங்கழல்கள் வெல்க.
உறத்தார்
பொன்கழல்கள் வெல்க.
பரந்துய்வார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிறப்புரிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி, ஈசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறையுள் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
மோகன் சுவாமி.
அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலா தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணிறந்து எட்டா எழிலார் கடலிறைந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதாய் நின்றிறைஞ்சி கொள்ளா வினையேன் புகழுமாறு உணரிலேன். புல்லாகி கூடாகி புழுவாய் மரமாகி
பல்கு உயிர்களாய் பறவையாய்
பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பெருந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயலாமா விமலா பொய்யாய் மெய்யெல்லாம் ஓய்வற வந்தருளி மெய்ஞானமாய் மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே. எஞ்ஞானம் தன்னை அடைவிக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றரும்பே நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கரிய நின்ற மறையோனே கலந்தபால் கண்ணனோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று சிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் திறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் மறைந்திருந்தாய் எம்பெருமான் மண்மணியன் தன்னை அரைநிறம் மூடிய
அப்ப திருப்பி வைக்கணும். இதுக்கு வேண்டாம். இங்க அவ்வளோதான். சரி, எல்லாம் வரிசையா வாங்க. வரிசையா போய் காசு வச்சுக்கோங்க. இந்த காசை வச்சு நீங்க காசு வச்சுக்கோங்க.
பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து புலனுக்கு மூடி மலந்தோறு ஒன்பது வாயிற் குடிலை கலந்த புலனைந்து வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துழுகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி இழந்தன் மேல் வந்தருளி நீக்கடல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே பாசமா பத்தருக்கு பாரிக்கும் ஆரியனே தேசா அருள் புரிந்து நெஞ்சில் சேராத நின்ற பெருங்கருணை
சண்டீஸ்வரர் இந்த காசை வச்சிருங்க, இந்த காசை வாங்க. காசை எதுவும் வச்சிருங்க.
இதான் நிக்கிறான்.
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் மொழியானே ஈராய் உரிக்கு என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் உள்ளானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அவையுமாய்
இந்த வாங்க வாங்க.
சோதியனே துண்ணிகளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்க்கருணை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொன்றுவான் கண்கருத்தேன் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுறவே போக்கும் மரபும் புலமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே
நோக்கரிய நோக்க நுணுக்கரிய நுணுகனே போக்கும் மரபும் புலமில்லா பெண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே அத்தா இன்ப வெள்ளமே அத்தாகி காய் நின்ற தேற்ற சுடரொளியே சொல்லாகி தோற்றத்தின் வையத்தின் வந்தறிவாய்.
தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுருவாய் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய்
அம்மா அங்க நவருமா.
இங்கிட்டு போங்க.
என் சிந்தனையுள் உற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்றி மிகாத விளக்கவற்றின் உட்கிடப்ப ஆற்றேன் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து புலிகெட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து
ஆற்றேன் ஐயா என ஓ என்று புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெல்லானார்
வெளில வாங்க காசை.
சாராமே கள்ள புலவருமே கட்டறுக்க வல்லானே நள்ளறிவில் நட்டம் பயிலாடும் நாதனே தில்லையில் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடியில் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்லுவார் சிவனடியார்கள்
கள்ள புலவர்க்கும் கட்டறுக்கும் வல்லானே சிவபுராணத்தின் செல்வடியார்கள் எல்லோரும் என்று திருச்சிற்றம்பலம் தில்லம்பலம் பலம்.
ஆமா சொன்னேன்.
ஓம் சிவாய. அம்மா தாயே, காசி விசாலாட்சி தாயே, சீக்கிரம் கோயில் எழுப்பி கும்பாபிஷேகம் பண்ணணும். காசு தானே.
நவருங்க நவருங்க நவருங்க. போங்க போங்க அங்கிட்டு போங்க.
ஆக்சிஜன் குறைபாடு கம்மியா இருக்கு, எல்லாரும் கிளம்புங்க, வெளியில போங்க.
ஆ ஃபுல்லா. ஆமா ஓடுங்க.
காசு இருக்கா மாமா?
காசு வச்சாச்சா இல்லையா?
வீட்டுல வச்சிருக்கேன்.
வைங்க வைங்க, இந்தாங்க இங்க துர்க்கைக்கு வைங்க. அவ்வளவுதான். நீ முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்புங்க வீட்டுக்கு போங்க.
போதும், இந்த தான் துர்க்கைக்கு தானே.
நான் பையன்
இதை வச்சுதான் நான்
அட வை, அட வைங்க.
அப்புறம் அப்புறம் என்ன பழகு வச்சுக்கோ.
எடுத்துருவோம், இரும்பெல்லாம் எடுத்துருவோம். சாமி கீழே இறங்கணும், கீழே இறங்கணும். அது வந்து நீங்கள் மேலே ஏறக்கூடாது.
சரி, இதை எடுத்துருவோமா மோகனே?
ஆ, நீங்கள் மேலே ஏறக்கூடாது.
இதை அதை எடுத்துருவோமா நம்ம?
ஆமாம், எடுத்துருவோம்னா அப்படின்னு சாமி நமக்கு நேராக இருக்கு.
சாமி.
ஆ, வரேன் வரேன் வரேன். நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
பா, சாமி இப்பதான் சாமி மாதிரி இருக்கு. கழுவி சுத்தம் பண்ணி.
இன்னும் கொஞ்சம் ஹைட்டு ஏறணும். வானம் வந்து கொஞ்சம் ஹைட் ஏறணும்.
ஆ,
வானம் இன்னும் கொஞ்சம் ஹைட்டு ஏறணும்.
இன்னும் ஏறணுமா? அப்படியா?
இது வந்து கீழே வந்து
இதை ஏத்தணும்.
மேலே ஏற்றிட்டு பீடத்தை வந்து
லிங்கத்தை ஏத்தணும்.
சரி வாங்க.
அது உள்ளேயும் உள்ள மண்ணு வைப்பீங்களா?
வைங்க வைங்க வைங்க, துர்க்கைக்கு வைங்க.
வைக்கலாமா?
வைங்க வைங்க, வெளியில வைங்க.
வச்சுட்டாரா? இந்த மூஞ்சி தெரியுதா?
ம்.
போயிட்டு வந்து மறுபடியும் வந்து போட முடியாது.
நல்லா இருக்கீங்க?
படிக்கிறவங்க இங்க
எங்க இருக்கீங்க?
உன்னையே போனீங்கன்னா புள்ள வந்துருவான்.
இல்ல வரல, 1 மணிக்கு தான் வருவான்.
இது மாயில வந்துருச்சா?
மாயில
ரெண்டு சாமி இருக்கு. கொண்டா கொண்டா அக்கா,
கொஞ்சம் வேலைதான் இருக்கு,
அப்படியே அங்க வைங்க. அங்க அங்க.
கழுவணுமா? கழுவி.